கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான இபாதத்தை பார்க்க போகிறோம். நமக்கு எத்தனையோ தேவைகள் இருந்து கொண்டே இருக்குது. நம்ம அத்தனை தேவைகளுக்கும் எவ்வளோ இபாதத்துகள் நம்ம செய்தாலும் சரி, ஒன்று கிடைச்சாலும் ஒன்று கிடைக்காம இருந்து கொண்டே இருக்கும். எத்தனை தேவை கேட்டாலும் நமக்கு ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் கபூலாகுது. நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தேவைகள் மீதம் இருந்து கொண்டே இருக்கு. ஆனால் இந்த ஒரு துவா சொல்கிறேன் பாருங்க, வெறும் ஒரு வரி கூட இருக்காது, ரொம்ப சின்ன வரி தான். அந்த துவாவை நீங்கள் ஓதினால் உங்களுடைய ஒட்டுமொத்த தேவையும் அல்லாஹ் வந்து கபூல் செய்து வைப்பான். நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷலான இபாதத்தெல்லாம் எடுத்து செய்கிறோன்னா, நம்ம தினமுமே ஏதாவது தேவைக்காக ஓதிட்டு தான் இருப்போம். இருந்தாலும் நம்ம கடமையாக்கி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு சில விஷயங்களை நம்ம நீயத்து வச்சு செய்வோம். இத்தனை நாளைக்கு இத்தனை தடவை ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம நீயத்து வச்சு செய்யும் போது என்ன ஆகும்னா, அந்த நாள் முழுவதுமாக சாதாரணமாக நம்ம செய்யாமல் அந்த தேவை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வலியுறுத்தி செய்வோம். அப்போ ஒரு விஷயத்தை சாதாரணமாக கடந்து போகிறதுக்கும் ரொம்ப வலியுறுத்தி செய்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நம்ம அதற்கான முன்னுரிமையை கொடுப்போம். அந்த முன்னுரிமையை பார்த்து அல்லாஹ் வந்து இந்த அடியான் எப்போதும் என்னிடத்துல வணங்குகிறான், என்னிடத்துல துவா செய்கிறான், இருந்தாலும் ஒரு படி மேலே போய் அதிகமாகவே வந்து இந்த ஒரு தேவைகளுக்காக வந்து இந்த மனிதன் வந்து இந்த ஒரு இபாதத்தை செய்கிறான்னு சொல்லிட்டு அந்த தேவையை அல்லாஹ் விரைவாக கொடுப்பான். அதுக்காக தான் நம்ம ஸ்பெஷலான இபாதத்தெல்லாம் எடுத்து செய்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் செஞ்சுட்டா போதும், நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பாராததுன்னு சொல்லிட்டு எல்லா நல்லதுமே நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் கூட வந்து ஒரு 2-3 விஷயங்கள் தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். சமீபமாக நமக்கு எப்பயுமே எது பெரும் பிரச்சனையாக இருக்கோ அந்த விஷயத்தை மட்டும் தான் நாம் வந்து கணக்கில் வச்சிருப்போம். இப்போ நம்ம கடன் பிரச்சனை பெருசாக இருக்கா, வீடு குடிமாறணுங்கிறது பெருசாக இருக்கா, அது மட்டும் தான் நம்ம மைண்டில் இருக்கும் பெரிய கஷ்டமா. ஆனால் அது இல்லாமல் எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம லைஃப்ல இருந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம கண்டு கொள்ளாமல் இருந்திருப்போம். ஆனால் இந்த இபாதத்து வந்து பார்த்தீங்கன்னா நியத் வைத்து ஓதுவதனால நீங்கள் வந்து கணக்கில் வைத்ததும் சரி, கணக்கில் வைத்து கொள்ளாததும் சரி, அந்த காரியமும் இதன் மூலமாக உங்களுக்கு நடந்து கிடைக்கும். அவ்வளோ ஒரு சிறப்புக்குரிய துவா. இந்த துவாவை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இதனுடைய வரலாற்றை பற்றி சொல்லணும். இந்த துவா வந்து ரொம்ப எளிமையான துவா, நிறைய பேருக்கு தெரிஞ்ச துவா தான். ஆனால் இதனுடைய அருமை புரியாம தான் நம்ம ஓதாமல் இருக்கிறோம். அந்த வரலாற்றை புரிந்து கொள்ளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நடந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து எங்கே வளர்ந்தாங்க? ஃபிரௌனுடைய மாளிகையில வளர்ந்தாங்க. அங்கே ஒரு நாள் வந்து பார்க்கும்போது வேலையாட்களை எல்லாம் பார்க்குறாங்க. வேலையாட்கள் 2 பேர் வந்து அடிச்சுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. அதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்க, இவர் போய் பார்க்கும்போது ஒருத்தரை இன்னொருத்தர் அடிக்கிறாரு. அடிச்சுன்னா அந்த இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே விழுந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் போய் அவரை காப்பாத்துறதுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்ன பண்ணிடுறாங்க, யார் அடிச்சாங்களோ அவங்கள அடிச்சிடுறாங்க. அடிச்சதுல அவங்க இறந்துடுறாங்க. அந்த வேலையாள் இறந்ததுக்கு பிறகு அந்த விஷயம் ஃபிரௌனுக்கு தெரிய வருது. அதே நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்க்கும்போது, நம்ம யாரை அடிச்சு அவங்க இறந்தாங்களோ அவங்க உண்மையாலுமே தப்பு செய்யல, நம்ம கண்ணுக்கு பார்க்கும்போது அவங்க இன்னொருத்தவங்களை அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கறதுனாலதான் நம்ம அடிச்சோம். ஆனா யார் அடி வாங்கினாங்களோ அவங்க தான் ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு நிகழ்வை வந்து கண்ணோட பாக்குறாங்க. பார்த்ததுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஏன்னா நாம இப்போ ஒருத்தவங்களை வந்து அநியாயமா தெரியாம அடிச்சு அவர்கள் இறந்துட்டாங்க, அது ஒரு பாவம். ரெண்டாவது இப்ப ஃபிரௌனுக்கு தெரிஞ்சிரும். ஃபிரௌனுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான், அவன் கூப்பிட்டு நம்மளை வந்து தண்டிப்பானே, இப்ப அது ஒரு பிரச்சனை. ரெண்டுமே அவர்களுக்கு கிடைக்குது ஒரே நேரத்துல. பயந்துகிட்டே என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் அல்லாஹ் இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்டுட்டு, ஏன் அல்லாஹ் நான் தெரியாம செஞ்சுட்டேன், நான் இந்த மனிதன் மேலதான் தவறு இருக்குதுன்னு நினைச்சிட்டு தான் நான் அந்த மனிதனை வந்து நான் தண்டிச்சிட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு ஃபிரௌன்ட்டு இருந்து காப்பாத்தி கொள்வதற்காக அந்த மாளிகையை விட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியேறாங்க. அந்த மாளிகையை விட்டு அப்படி போகும்போது நீண்ட தூரம் பயணம் செய்து போறாங்க. ரொம்ப களைப்பாயிடுறாங்க, அவங்கனாலேயே சமாளிக்க முடியல. ரொம்ப தூரம் வந்து பயணம் செஞ்சு வந்து ஒரு மரத்துக்கடியில உட்காந்துருக்காங்க. அந்த மரத்துக்கடியில உட்காந்துருக்கும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க தூரத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறு கிட்ட வந்து ஒரு இரண்டு பெண்கள் வந்து ஆடுகளை வந்து கூட்டிட்டு வந்து தண்ணீர் பாய்ச்சறதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. வெயிட் பண்றதை பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்காக ஹெல்ப் பண்ணி அந்த ஆடுகளுக்கெல்லாம் தண்ணீரை பாய்ச்சி கொடுத்து அமுச்சு விட்றாங்க. அமுச்சு விட்டதுக்கு பிறகு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு துவா ஓதுறாங்க. அந்த துவா தான் ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின்ஹரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இந்த துவா நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இந்த துவால ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய ரப்பே, நான் உண்மையாலுமே ஃபக்கீராக இருக்கிறேன், எனக்கு நீயே அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லதிலும் நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன்னு சொல்லி துவா செய்றாங்க. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. என்ன சொல்றாங்க, ஃபக்கீராக இருக்கிறேன், நான் ஏழையா இருக்கிறேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட இப்ப என்ன இல்லை, வீடு இல்லை, எனக்கு காசு இல்லை, குடும்பம் இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அடுத்த நேரம் எங்க போய் தங்குவேன், எங்க போய் தூங்குவேன், எதுவுமே இல்லை, அப்படி ஒரு நிலைமையில இருக்கிறேன். அதனால நான் ஃபக்கீராக இருக்கிறேன். யா அல்லாஹ், நீ என்ன கொடுத்தாலும் சரி அது எல்லாமே எனக்கு தேவை, எனக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ அது எல்லாமே நீ கொடுத்துரு அப்படின்னு அவங்க வந்து துவா செய்றாங்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா என்ன கேட்டிருக்கலாம், யா அல்லாஹ் நான் இவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடை கொடு, எனக்கு என்ன பண்ணும், தங்குறதுக்கு ஒரு இடத்த கொடு, என்னுடைய உயிரை காப்பாத்தி கொடுன்னு தனியா கேட்டிருக்கலாம். ஆனா அவங்க அப்படி கேட்கல, நீ கொடுக்கக்கூடிய எல்லா நல்லதிலையுமே நான் தேவையுடையவனாக இருக்கிறேன், அதனால எனக்கு தேவையான அனைத்து நல்லதையும் நீயே கொடுத்து விடு ரஹ்மானேன்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்குறாங்க. கேட்டது மட்டும்தான் பாக்கி. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கால்நடைகளை மேய்த்திட்டு போன அந்த பெண்கள் வராங்க. வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து கூட்டிட்டு அவங்க தகப்பனார்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அப்ப அவங்க தகப்பனார் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தங்களுடைய பெண்மணிகள்ல ஒரு பெண்மணியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. திருமணத்துக்கு வந்து மகராக என்ன வாங்குறாங்கன்னு பார்க்கும்போது அவர்களை அங்கேயே அவங்களுடைய ஆட்டு மந்தைகளிலே வேலை செய்யறதுக்கு சொல்றாங்க.
அப்படி வேலை செய்யும் போது என்ன ஆகுது அவங்களுக்கு, இப்போ மனைவியும் கிடைச்சாச்சு. மனைவி கிடைச்சிருச்சுனாவே ஒரு குடும்பம் கிடைச்சிருச்சு. குடும்பம் கிடைச்சிருச்சுனாவே இப்போ அவங்களுக்கு வேலையும் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த ஆட்டு மந்தைகளெல்லாம் வந்து அவங்க மேய்ச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு வேலையும் கிடைச்சிருச்சு, தங்கறதுக்கு ஒரு இருப்பிடம் கிடைச்சிருச்சு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு, அவர்களுக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிருச்சு. ஒரே ஒரு துவா தான். இந்த துவா கேட்டோன்னுமே என்ன ஆயிடுச்சு, அவங்க நிலைமையே வந்து அப்படியே புரட்டி போட்டுருச்சு. ஒரு நிலைமையை புரட்டி போடுறதுன்னா இதுதான். யாருமே இல்லாம அனாதையா வந்து உட்காந்துட்டு நான் என்ன பண்ணுவேனே தெரியல, இந்த உலகத்துல எனக்குன்னு சொந்தம் எதுவுமே இல்லைங்கக்கூடிய நிலைமையில அவர்கள் ஓதியிருக்காங்க. உடனே அல்லாஹ் வந்து ஒரு பெண்மணியின் மூலமாக ஒட்டு மொத்தத்தையுமே அல்லாஹ் கொடுத்துட்டான். குடும்பம், வீடு, வாசல், வேலை, வருமானம் எல்லாமே கொடுத்துட்டான். அதோட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை அந்த அன்னைக்கே வந்து என்ன ஆயிடுச்சு, இனி வரக்கூடிய காலத்துக்கு தேவையான நிகமத்துகள் கிடைச்சிருச்சு. சுபஹானல்லாஹ். அதே மாதிரிதான் நமக்கு வந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு. ஒண்ணு மாத்தி ஒண்ணு. நீங்க ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா ஓதி பாருங்க. உங்களுக்கு இன்னைக்கு சில விஷயங்கள் தேவை இருக்கலாம், நாளைக்கு சில விஷயங்கள் தேவை இருக்கலாம். அது அல்லாஹ்வே நன்கறிவான். ஆனா நீ கொடுக்கக்கூடிய எல்லா நல்லதும் எனக்கு தேவை அப்படின்னு நமக்கு சொல்லிட்டோம்னா அல்லாஹ் வந்து எந்தெந்த நல்லதை எப்பப்ப வேணுமோ அப்பப்ப அந்தந்த நல்லதை கொடுத்து கொண்டே இருப்பான். இதை நீங்க நியத்து வச்சு குறைந்தது 2 நாட்களாக நீங்க நியத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏன் வந்து குறைந்தது 2 நாட்கள்னு சொல்றோம்னா, நம்ம நியத்துன்னு வைக்கும்போது ஒரு 2 நாளைக்காவது வைக்கிறது நல்லதா இருக்கும். அதனால நம்ம சொல்றோம். நீங்க விரும்பினால் அதிகப்படியாகவும் வந்து எத்தனை நாட்கள் வேணா இதை நம்ம நியத்து வச்சு ஓதலாம். நம்ம பொதுவாக ஓதும் போது எவ்வளோ வேணா எண்ணிக்கையில நம்ம ஓதிக்கலாம். 3 முறை ஓதலாம், 10 முறை ஓதலாம். துவாக்கள் தானே, நம்ம வந்து கம்மியாக கூட ஓதிப்போம். ஆனா நம்ம நியத்து வச்சு ஓதும் போது ஒரு அதிக எண்ணிக்கையில ஓதணும். நீங்க 99 முறை இந்த துவாவை ஓதுங்க. 2 நாட்கள் நியத்து வச்சு 99 முறை நீங்க ஓதி பாருங்க. தொழுகை இல்லாத பெண்களும் ஓதலாம், ஒழுவில்லாத நேரத்திலையும் நம்ம ஓதிக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு நேரத்தில் என்ன பண்ணுங்க, 99 முறை நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து அல்லாஹ்விடத்துல மனசார, யா அல்லாஹ் எனக்கு நிறைய தேவை இருக்குது, எனக்கு எல்லா நல்லதையும் நீ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனசார ஓதுங்க. அதுலேயும் நீங்கள் வந்து இந்த 99 காலையில் மாலையிலன்னு சொல்லிட்டு நீங்கள் 50 50 கூட நீங்கள் பிரித்து ஓதிக்கலாம். ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும் அப்படி ஓதும் போது. ஆனால் பொறுமையாக உட்காந்து மனசார ஓதி பாருங்க, எல்லா நல்லதுமே அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய விஷயம் நல்லது நடக்கிற மாதிரியே உங்களுக்கே ஃபீல் ஆகும். இந்த அமலை செய்து பார்த்துட்டு சொல்லுங்க. பல தடவை எனக்கே பலன் கிடைச்சிருக்குது. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம போட்டு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு லிங்கை செக் பண்ணி பாருங்க. அதில் நிறைய வாஜிஃபாக்களை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை எடுத்து ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.